ஹலோ ஆல், வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, எகைன் ஒரு பூ வீடியோ தான். பட் இது ரொம்ப சிம்பிளாக நீட்டாக 10 ரூபாயில் செம்ம சூப்பராக வந்து எப்படி வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பண்ணலாம். அது என்னவோங்க, சின்ன வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவே பூ வச்சு பழகிட்டோமா. ஸோ இப்போவும் அதை விட மனசு வரல. என்னதான் இடம் மாறினாலும் அந்த பழக்கம் மாற மாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் நான் சாரி வந்து க்ரீன் கலர் சாரி சூஸ் பண்ணதுனால சரி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் மார்க்கெட்டில் பார்த்தேன் மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து செம்ம சூப்பருங்க. ஸ்மெல்லும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஒரு 10 ரூபாய்க்கு 2 கட்டு இருந்தது. அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக சும்மா ஒரு இன்ச் அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு ஊசியில் நூலை கோர்த்துட்டு அதுக்கு கொஞ்சம் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரியில் கொஞ்சம் பிங்க் இருக்கும். பட் பிங்க் இல்லாதனால வீட்டில் இட்லி பூ இருந்தது. இட்லி பூ எடுத்துகிட்டு வந்துட்டு சூப்பராக ஃபஸ்ட்டு மறிக்குழந்தை நல்லா அழகாக கோர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஓரளவுக்கு நல்லா கோர்த்ததுக்கப்புறம் கீழெல்லாம் ஃபுல்லாக தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூ வச்சுக்கலாம் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். மறிக்குழந்தை நீங்கள் கோர்க்கும் போதே அது மறிக்குழந்தாக இருந்தாலும் சரி, இல்லை மல்லி இல்லை எந்த பூ கோர்த்தாலும் கோர்க்கும் போதே கொஞ்சம் நல்லா கோர்க்க கோர்க்கவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல இறுக்கமாக பண்ணிட்டீங்க, நல்லா டைட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பூ காஞ்சாலும் இல்லை உங்களுக்கு சீக்கிரம் தொங்கிட்டு வர எஃபெக்ட் இருக்காது. ரொம்ப நெருக்கமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவே மல்லிகைப்பூ முல்லைப்பூலாம் வந்து மொக்காக இருக்கும்போது நல்லா இறுக்கமாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பூ அடுத்த நாள் கூட நீங்கள் ஒரு 10 நாள் வச்சு அதாவது 10 நாள் கழித்து நீங்கள் வச்சா கூட அந்த பூ மலராமல் அந்த மொட்டு தன்மையோட செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கோர்த்து வச்சுட்டு நான் அது கூடவே வந்து சரி கொஞ்சமாக வந்து ரெட் கலர் கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும், க்ரீன் வித் ரெட் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ரெட் கலருக்கு அந்த இட்லி பூவும் வச்சு கோர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து சும்மா கொஞ்சமாக தான். அதுக்கப்புறம் எகைன் வந்து பார்த்திங்கன்னா மறிக்குழந்தை கோர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் இட்லி பூ கோர்த்துட்டு மறுபடியும் மறிக்குழந்தை கோர்த்துட்டு ஒரு ரவுண்டாக நான் வந்து வச்சுட்டேன். எனக்கு இப்போ முடி கொஞ்சம் நான் ஷார்ட்டாக வச்சுருக்கிறதுனால ஒரு மீடியம் இதுக்கு தான் இல்லைங்களா. ஸோ அதுக்காக கொஞ்சமாக இருந்தால் போதுன்னு கொஞ்சமாக தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் நிறையா கூட கொடுத்துக்கலாம். நம்ம இதெல்லாம் இந்த மாதிரி கடையில் போய் வாங்கும்போது மறிக்குழந்தைல மேக்ஸிமம் இருக்காது, பட் இருந்தாலும் ரொம்ப ரேட்டாக இருக்கும். பட் இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது 10 ரூபாய்க்கு சூப்பராகவும் இருக்கும். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வந்து போ மாதிரி வச்சுட்டு பன் மாதிரி வச்சுட்டு அதை சுற்றியும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நான் பண்ணுற மாதிரி நல்லா டை பண்ணிவிட்டு நீங்கள் பின்னில் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக சூப்பராகவே வந்து இருக்குங்க. இது வந்து ஒன் மெத்தட். இல்லைங்க எனக்கு பூ கட்டுறதுக்கு பூ கோர்க்கிறதுக்கெலாம் டைமே இல்லை, எனக்கு ஒரு 5 to 10 minutes கூட கிடையாது, நான் கடகடன்னு ஏதாவது பண்ணணும். இது எனக்கு வந்து ஒரு எப்படியும் ஒரு 15 to ஒரு 20 minutes to 30 minutes ஒரு ஆகிடும். ஸோ அந்த எனக்கு வேணாம், கடகடன்னு முடிக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப சூப்பராகவே வந்து பார்த்திங்கன்னா கால் கட்டில் கட்டிடுங்க, அது இன்னுமே முடிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் டபுள் லேயர் வச்சுருக்க போகிறேன். ஏன்னா வெறும் மறிக்குழுந்து வைக்காமல் முன்னாடி கொஞ்சம் வேறு ஏதாவது பூ வைக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து வச்சுருந்தேன். எனக்கு தேவையான லென்த் வச்சுட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக கேப் விட்டு நான் ஒரு 3 நாட் போட்டேன். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ரவுண்டாக வைக்கும் போது நூல் வச்சு கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அந்த மறிக்குழந்தை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு லேயரில் வந்து மறிக்குழந்து நான் வச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்து அந்த ரெண்டு கேப்பில் மறிக்குழந்து வச்சுட்டேன்னா, அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா, முன்னாடி ஒரு இருக்குங்க, ரெண்டு லேயர் வச்சுருக்கலாம். முன்னாடி இருக்கிற கேப்பில் வந்துட்டு எனக்கு என்ன பூ தேவையோ அது வச்சுக்கலாம். நான் வந்து இப்போது முல்லைப்பூ தான் வந்து எடுத்திருக்கேன். அது ரெண்டு எடுத்து வச்சுட்டு ரெண்டையும் சேர்த்து ஒரே நாட்டாக வந்து போட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்து அது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துக்கும். இதே மாதிரி நீங்கள் வரிசையாக உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கட்டிக்க வேண்டியதுதான். நான் வந்து இது கூடவே வந்து நடுவில் கொஞ்சமாக ரெட்டும் வந்து வச்சுட்டு ரெண்டு சைடும் ஒயிட்டு ஃபுல், அதாவது பேக்ரவுண்ட் ஃபுல்லாக க்ரீனு, முன்னாடி கொஞ்சம் ஒயிட்டு, நடுவில் கொஞ்சம் ரெட்டு, அந்த சைடு ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அந்த எக்ஸஸாக கட் பண்ணிட்டேன். ரெண்டு நாட் போட்டுட்டு கட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த எக்ஸஸாக இருக்கும் இல்லைங்களா, அதையும் கட் பண்ணிக்கலாம். மேலே வேணும்னா மேலே கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தால் அதையும் கட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இது வந்து அந்தளவுக்கு ஒன்றும் எக்ஸஸாக தெரியலை. ஸோ ஜடைக்கு வைக்கும் போது நீங்களும் ஒரு பன் ஹேர் ஸ்டைலுக்கு வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ப்ரைடல் வேணிக்கே கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். Bye bye.